Hi friends, welcome to Kavitha styles. தூத்துக்குடியில் நேற்றிருந்து சரியான மழை பெஞ்சிட்ருக்குங்க. அப்படியே வெளியில் போய் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலான்னு போனதில் உப்பாத்து ஓடையில் தண்ணி நிறைய இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், அது பக்கத்தில் தடி இறக்கி வச்சுருக்கிற இடங்கள்லாம் நல்லா தண்ணியாக இருக்குது. கண்டெய்னர் லாரிஸ்லாம் அப்படி அப்படி பிளாக் பண்ணி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சால் எப்படியும் தண்ணி ஊருக்குள்ளார வந்துடும். பாலத்து மேலெல்லாம் அப்படியே லாரியெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க சேஃபாக. இப்போவே அந்த உப்பாத்து ஓடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி இருக்குதுங்க. ரோட்டில் லைட்டாக வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு லைட்டாக. ஆனால் போன வருஷம் மாதிரி ஹெவியாக வருமாங்கிறது தெரியல, அந்த அளவுக்கு வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடத்துல தண்ணி நல்லா ஓடுறதுக்காண்டி வழி பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வெள்ளம் இருக்காது, இருந்தாலும் தண்ணி ஓரளவுக்கு வரதான் செய்யும். ஏன்னா மழை ஹெவியாக பெய்யறதுனால. பாருங்கள், எல்லா ரோடுமே பிளாக்காக இருக்குது. எல்லா வண்டிகளுமே நிறுத்தி நிறுத்தி தான் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் அந்த ஹார்பர் சைடு ஃபுல்லாக எல்லா லாரிஸும் அப்படியே ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டி வச்சுருக்காங்க. உப்பளங்கள் எல்லாமே தண்ணியில் தான் நிரம்பி இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி தான். இதெல்லாம் எப்போ வற்றி அதுக்கப்புறம் எப்போ உப்பு வர்றது? மழை நின்னாலும் இந்த உப்பளங்கள்லாம் சரியாகிறதுக்கு ரொம்ப ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுங்க. இதுவும் இந்த உப்பாற்று ஓடை தான், ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. நல்லா மித்த நேரங்கள்லாம் இதில் இந்த அளவுக்கு தண்ணி இருக்காதுங்க. இப்போ தாமிரபரணி ஆறெல்லாம் திறந்து விட்டுருக்கனால தான் இங்கே இவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் சேஃபாக கடலுக்கே போய் சேர்கிற மாதிரி பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இங்கே ஏகப்பட்ட தண்ணி இருக்குது. அப்படியே தர வரைக்கும் வரதான் செய்யுது அந்த தண்ணி. இங்கே பாருங்கள், ரோடும் தரையும் தண்ணியும் சேர்ந்தாக்கில் இருக்குதா. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சதுன்னா அது ரோட்டுக்கு வந்துடும்.
மழையே வரமாட்டேக்கு வரமாட்டேக்குன்னு சொல்கிறோம். ஆனால் மழை வந்தாலும் தாங்கிக்க முடிய மாட்டேக்கு இல்லையா? இதுதான் மனிதனுடைய இயல்பு. இருந்தால் இருக்கு இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்லை இல்லைன்னு சொல்லுவோம். எல்லாம் சேர்ந்து வந்தாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கு முடியாது நம்மளால். நீங்கள் இப்போ பார்க்குறது தூத்துக்குடி காமராஜ் காலேஜ் சைடு இருக்கிற பிங்கான் ஆஃபீஸ் முக்கு. அதில் தான் ஏகப்பட்ட தண்ணி கிடக்குதுங்க. தண்ணி எல்லாம் சரியான அழுக்கு தண்ணி, காலை வைக்கவே முடியாது, அவ்வளோ அழுக்கு தண்ணியாக கிடக்குது. நிறைய தண்ணி, நடந்தெல்லாம் போகவே முடியாது அந்த ரோட்டில். அங்கேருந்து பிகான் ஆஃபீஸ் கார்னர்லேருந்து தாமோதர நகர் ஃபர்ஸ்ட்டு ஸ்ட்ரீட் வரைக்கும் அழுக்கு தண்ணியாக கிடக்குது. இந்த ஏரியாவுக்குலாம் தண்ணி எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியல, அவ்வளோ தண்ணி கிடக்கு.
இந்த ஏரியா மட்டும்தான் ஸ்ரீஜா சின்ன பிள்ளையிலேருந்து தண்ணி கட்டுற ஏரியா. இந்த இதுக்குள்ள.
அது இப்போ வண்டி பாதி வீல் வரைக்கும் தண்ணி இருக்கு.
இந்த.
தூத்துக்குடி மில்லர்புரம் தாண்டி இருக்கிற பாலத்தில் பாருங்கள், எல்லாரும் காரை கொண்டு நிறுத்திட்டாங்க. எங்கே பழைய மாதிரி வெள்ளம் வந்துருமோன்னு பயத்தில் இந்த பாலம் ஃபுல்லாக காரை நிறுத்தி வச்சுருக்காங்கங்க. சேஃப்டியாக இப்போவே போய் நிறுத்தி வச்சுட்டாங்க. ஆனால் இவங்க பயப்படுற அளவுக்கு இந்த வருஷம் வெள்ளம் வராதுன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க முன்னெச்சரிக்கையாக கொண்டு போய் எல்லா காரையும் சேஃபாக நிறுத்தி வச்சுட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் மழையை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருந்தது? உங்களுக்கெலாம் வெள்ளம் வந்துச்சா? நீங்களாம் சேஃபாக இருக்கீங்களா என்னங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.